வாங்க எல்லாரும் எங்க அம்மாச்சியோட அடுப்பங்கரைக்கு போகலாம்.
Hi friends, welcome to Covai Adupankarai. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, தூதுவளை சட்னி எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டில் வச்சுருக்க தூதுவளை செடி. இதில் உள்ள லீவ்ஸ் எல்லாம் தனியாக நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக எடுக்கணும், இல்லைன்னா முள்ளெல்லாம் குத்திரும். இப்போ இந்த லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: 9 பூண்டு, 9 சின்ன வெங்காயம், 3 வரமிளகா, 3 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரக மிளகு. வடைச்சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டை வந்து முன்னாடியே போட்டுடணும், அப்போ தான் அது லேட் ஆகும் வதங்கிறதுக்கு, அதை முன்னாடியே போட்டுடுறோம். அதுக்கப்புறம் 3 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க, 3 பச்சை மிளகா, அப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதிலே வந்து இப்போ நம்ம தக்காளி வதக்க போகிறோம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க, இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாம் வதக்கி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து அதே மாதிரி உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு தனியாக எண்ணெயில் போட்டு வறுத்துக்கோங்க. இது வந்து கருகாமல் பார்த்துக்கணும், அதுதான் மெயினு. இப்போ அது கூட வந்து சீரக மிளகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதே மாதிரி தூதுவளை இலையும் நம்ம எடுத்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ அதே மாதிரி அதை வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி சுண்டிரும். இதில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இப்போ அரைக்க போகிறோம். பாருங்கள், thuthuvalai chutney ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இட்லியோட, தோசையோட, சூடான ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்டா இன்னும் அருமையாக இருக்கும். எங்களோட அடுத்த வீடியோவில் ஒரு சுவையான நான்வெஜ் ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye from Kovai Adupankarai. Wait wait wait, மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.